கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் வந்து மெர்சி கிறிஸ்டினால். நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்திருக்கேன். லாஸ்ட் மார்ச் மாதம் வந்து இந்த இடத்துல ஜெபத்துக்கு வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் 5 வருஷம் வந்து பைபிள் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் 5 வருஷம்னா ஒவ்வொரு வாட்டி எக்ஸாம் எழுதும் பொழுதும் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் வந்து நான் அரியர் வச்சுடுவேன். எவ்வளோ பாரத்தோடு நான் ஜெபம் பண்ணாலும் ஆனால் ஏதோ ஒரு ரீசனுக்காக ஒரு சப்ஜெக்டில் அரியர் வச்சுடுவேன். ஆனால் லாஸ்ட் வாட்டி எங்கள் மம்மி சொன்னாங்க, இங்கே வா ஜெபத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் இங்கே வந்தேன். அங்கிள் கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தையை வச்சுட்டு நான் ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ரிசல்ட் வந்துச்சு. அதே மாதிரி வெற்றிகரமாக எந்த ஒரு சப்ஜெக்ட்லையும் அரியர் இல்லாமல் கர்த்தர் எனக்கு வெற்றியை கொடுத்தார். அதுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பெயர் லீமா ரோஸ். நான் வந்து பெரம்பூர்லேருந்து வரேன். மே மாதம் போன வருஷம் 10ஆம் தேதி எங்கள் அக்காவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. அது நிமித்தம் ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுத்து எங்கள் அக்காவுக்கு ஜீவனை கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, போன மாதம் 21ஆம் தேதி என் சகோதரிக்கு மூச்சு திணறல் அதிகமாக ஆயிட்டுது. எனக்கு வந்து ஃபோன் வந்தது. நான் உடனே விழுப்புரத்துக்கு நான் போகும்போது அண்ணனிடத்தை வாங்கின காலண்டரில் நின்று நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, அன்பரின் பாதத்தில் நான் சாட்சி சொல்கிறேன், எங்கள் அக்காவுக்கு நல்ல சுகம் கிடைக்கணும். நான் போய் பார்க்கும்போது எங்கள் அக்கா நல்லா பேசணும் என்கிட்டன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டு என் சகோதரிக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்தார். அதற்காக நன்றி செலுத்துகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்லி ஆசீர்வதிக்க கர்த்தருடைய ஆவியானவர் ஆசைப்படுகிறேன். ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி இன்றைக்கு கொடுத்த மங்கள வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு
தாழ்மைக்கும்
வரும் பலன்
கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ஆங்கில vedhagamam சொல்லுகிறது, the reward for humility and fear of the Lord is riches and honor and life. இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்கு பயந்து வாழும் பொழுது அவனுக்கு மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பதாக இந்த வசனத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். முதலாவது ஐஸ்வர்யம், ரெண்டாவது மகிமை, மூன்றாவது ஜீவன். ஆங்கிலத்தில் சொன்னால் முதலாவது ரிச்சஸ், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ரிச்சஸ் ஐஸ்வர்யங்கள். ரெண்டாவது ஹானர், அப்படின்னாச்சுன்னா நல்ல பெயரும் புகழும் மகிமையும். மூன்றாவது நல்ல லைஃப். இந்த மூன்று காரியங்களும் ஒரு மனுஷன் விரும்புகிற விசேஷித்த ஆசீர்வாதங்கள். எனக்கு ரிச்சஸ் ஐஸ்வர்யங்கள் வேண்டாம் என்று ஒருவரும் சொல்ல மாட்டார்கள். எல்லாரும் நான் இந்த பூமியிலே ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாய் நான் மாற வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். நம் ஆண்டவரும் அதைத்தான் விரும்புகிறார். அவர் ஒரு பெரிய ஐஸ்வர்ய சம்மனராய் இருந்தும் தன்னை தாழ்த்தி அடிமையின் கோலம் பூண்டு அவர் ஒரு தரித்திரராக சிலுவையிலே தொங்கினாராம். ஏன் தரித்திரராய் தொங்கினாராம்? தரித்திரராய் இருக்கிற நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவதற்கு ஐஸ்வர்யவானாகிய என் ஆண்டவர் நமக்காக தரித்திரரானாராம். அப்படியானால் நாம் ஐஸ்வர்யத்தோடும் நல்ல செல்வங்களோடும் செல்வ செழிப்பாக வாழ வேண்டும் என்பது என் ஆண்டவருடைய ஆசை. நீங்கள் இந்த பூமியிலே வறுமையிலும் பஞ்சத்திலும் பற்றாக்குறையிலும் கடனிலும் கிடந்து அவஸ்தைப்பட்டு கண்ணீர் வடிப்பது என் ஆண்டவருக்கு விருப்பமில்லை. உன் பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடத்திற்கோ கல்லூரிக்கோ ஃபீஸ் கட்டுவதற்கு நீங்கள் அங்கும் இங்கும் போய் கையேந்தி நிற்பது ஆண்டவருக்கு விருப்பமில்லை. உங்களை ஐஸ்வர்ய சம்மனர்களாக மாற்றி படிக்க முடியாத அநேக பிள்ளைகளுக்கு உங்கள் ஐஸ்வர்யத்திலிருந்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யும்படிக்கு உங்களை பெரிய செல்வ சீமான்களாக செல்வ சீமாட்டிகளாக வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அவனை ஆண்டவர் எல்லா காரியத்திலும் ஆசீர்வதித்து வந்திருந்தாராம். அவருக்கு ஐஸ்வர்யமும் பெயரும் புகழும் வேலைக்காரர்களும் ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் மிகவும் திரளாய் பெருகியிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஆண்டவர் ஒரு மனுஷனை அப்படித்தான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உன் குடும்பத்தில் இருக்கிற தரித்திரங்களுக்கும் உன் குடும்பத்தில் இருக்கிற கடன்களுக்கும் உன் குடும்பத்தில் இருக்கிற வறுமைக்கும் ஆண்டவர் இன்றைக்கு சாவுமணி அடித்து ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தை இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் கொண்டு வர விரும்புகிறார். ஹல்லேலூயா.
இவ்வளவு நாள் உங்களை பார்த்து மற்றவங்க அவன் தரித்திரம் பிடிச்சவன், அவன் கூட சேராத, அவன் பஞ்சத்தில் அடிபட்டு கிடக்கிறான், பஞ்ச பரதேசின்னெல்லாம் என்னென்னமோ வார்த்தைகளை சொல்லி இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பிறகு உங்களை பார்த்து சொல்லுவாங்க, அவன் ஒரு ஐஸ்வர்யம் பொருந்தினவன், அவள் ஒரு ஐஸ்வர்ய வாட்டியாக கர்த்தர் அவளை இந்த பூமியிலே வைத்திருக்கிறார், அவன் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், அவங்க ஆண்டவர் அவனை பெரிய ஐஸ்வர்யவானாக பெரிய செல்வ சீமானாக வைத்திருக்கிறார் என்று உங்களை குறித்து இனி மற்றவர்கள் சாட்சி சொல்வார்களே தவிர, அவன் தரித்திரம் பிடிச்சவன், அவன் செய்கிறது எதுவுமே வாய்க்காது, அவன் செய்கிறது எதுவுமே விளங்காது என்றெல்லாம் சொல்லி உங்களை குறித்த தவறான வார்த்தைகள் பரப்பின நாட்களுக்கு ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒரு முடிவை கொண்டு வந்து உங்களை ஒரு பெரிய ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. உங்கள் ஐஸ்வர்யவான்களை ஆண்டவர் மாற்றணுன்னா வருமானத்திற்கு வழி பண்ணி தான் ஆகணும். அப்படின்னா எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு வேலை இல்லை, நான் பிஇ படித்து இத்தனை வருஷம் ஆச்சுன்னு எனக்கு வேலை கிடைக்கல, நான் எம்இ முடிச்சிருக்கேன், எம்ஃபில் முடிச்சிருக்கிறேன், எம்எஸ்சி முடிச்சிருக்கிறேன், எம்எட் முடிச்சிருக்கிறேன், நான் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கிறேன், நான் பிஹெச்டி முடிச்சிருக்கிறேன், எனக்கு வேலை இல்லை, நான் படிப்பிற்கு ஏற்ற வேலை இன்னும் எனக்கு கிடைக்கவில்லை, ஏதோ வேலைக்கு போகிறேன், மாதம் ஒரு 5000மோ 7000மோ 8000மோ கொடுக்குறாங்க, இதை வச்சு நான் எப்படி ஒரு குடும்பம் நடத்த முடியும், இந்த சம்பளத்தை வச்சு நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும், இந்த சம்பளத்தை வைத்து நான் எப்படி பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள முடியும், அநேக கேள்விகளோடு அநேகர் அமர்ந்திருக்கிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், அது சிரமமான காரியம்தான். எனவே தான் ஆண்டவர் உங்களை ஒரு பெரிய செல்வ சீமானா மாற்ற நல்ல இடத்துல உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க ஆண்டவர் தீர்மானித்திருக்கிறார். நல்ல இடத்துல உனக்கு ஒரு வேலையை கொடுக்க ஆண்டவர் தீர்மானித்திருக்கிறார். அரசாங்க வேலைக்காக அநேக பிள்ளைகள் அரசு தேர்வு எழுதி நல்ல செய்தி வருமா, நல்ல செய்தி வருமா என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இவ்வளவு நாளும் உங்களுக்கு துர்ச்செய்தி வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் தொடங்கும் பொழுது என்ன சொன்னார்? பரலோகத்திலிருந்து நற்செய்தி இன்னைக்கு உங்களுக்கு வருதாம். தூர தேசத்திலிருந்து வருகிற நற்செய்தி விடாய்த்து போன ஆத்துமாக்களுக்கு குளிர்ந்த தண்ணீராயிருக்குமாம். இன்றைக்கு உங்களிடத்தில் நான் கொண்டு வந்திருக்கிற நற்செய்தி மும்பையிலிருந்து வந்த நற்செய்தி அல்ல, அமெரிக்காவிலிருந்து வந்த நற்செய்தி அல்ல, பரலோகத்திலிருந்து நம்முடைய தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு ஆண்டவர் நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே விடாய்த்து போன உங்களுடைய ஆத்துமா இனி குளிர்ந்த தண்ணீரை போல இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை பருகி இந்த வார்த்தைகள் நிமித்தம் ஒரு பெரிய மறுரூபமை, இந்த வார்த்தைகள் நிமித்தம் ஒரு பெரிய உயிர்த்தெழுதலும், இந்த வார்த்தைகள் நிமித்தம் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா.
நிறைய பிள்ளைகள் தொழில் செய்கிறவர்கள் இங்கு இருக்கிறீர்கள். தொழில் பண்ணுறேன் பிரதர், ஆனால் என்ன பண்ணுறது, நான் அடுத்தவங்களுக்காகவே நான் தொழில் செய்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, நான் சம்பாதிக்கிறதெல்லாம் அடுத்தவங்களுக்காக. என்னிடத்தில் வேலை செய்கிறவர்கள் எல்லா செல்வங்களையும் வைத்திருக்கிறார்கள், நான் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறேன். நான் உழைக்கிறது அவர்களுக்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய உழைப்பு எல்லாம் மற்றவர்களுக்காக இருக்கிறது. நீ மற்றவர்களுக்காக உழைக்க வேண்டியது நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார்? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து போக, சம்பளம் கொடுத்து போக, வட்டி கொடுத்து போக, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், யார் யார் தொழிலில் வீட்டில் இருந்த ஐஸ்வர்யத்தையும் கொண்டு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு தொழிலில் போட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுவது எதற்காக? உங்களுக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சேர்ப்பதற்காக. வேதம் சொல்லுகிறது, பெற்றோருடைய மூதாதையருடைய செல்வங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஐஸ்வர்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா உங்க பிள்ளைகளுக்காக நீங்க சேர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் சங்கீதம் 17:14 சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தின் திரவியத்தை ஒரு தாயினுடைய கற்பத்திலே ஆண்டவர் நிரப்பும் பொழுது அவள் புத்திர பாக்கியத்தினால திருப்தி அடைந்து மீந்ததை பிள்ளைக்காக சேர்க்கிறாளாம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு தாயினுடைய கற்பத்தில் குழந்தை உருவாகும் போதே அந்த பிள்ளைக்காக அவள் சேமிக்க ஆரம்பிக்கிறாள் என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, இவ்வளவு நாளும் பொறுப்பு இல்லாமல் இருந்த, இப்போ ரெண்டு பிள்ளைங்களுக்கு தகப்பனாக இருக்கிற, ரெண்டு பிள்ளைக்கு தாயாக இருக்கிற, இதுக்கு மேலே முன்னாடி மாதிரி ஊதாரியாக சுற்றிட்டு ஊர் சுற்றிட்டு வந்து பொறுப்பு இல்லாமல் இருந்து பிள்ளைகளை கெடுத்துவிடாத, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் கொடுக்கணும், பிள்ளைக்கு நல்ல கல்வி கொடுக்கணும். பாருங்க, ஒரு குழந்தை கற்பத்தில் உருவான உடனேயே தாய் தகப்பன்மார்கள் சொல்லுகிறார்கள், இதுக்கு மேலே பொறுப்பு இல்லாமல் இருக்காத. சங்கீதக்காரனும் சொல்லுகிறான், பரலோகத்தின் திரவியத்தினால நிரப்பும் பொழுது, பிறந்ததுக்கு பிறகல்ல, கன்சீவ் ஆன உடனடியாக அவர்களுக்குள் ஒரு பொறுப்பு வர வேண்டும். இன்னொரு பிள்ளை என்னுடைய குடும்பத்தில் வருகிறான், அவனுக்காக நான் சம்பாதிக்க வேண்டும், அந்த பிள்ளைக்கு நல்ல ஆடை கொடுக்க வேண்டும், நல்ல ஆகாரம் கொடுக்க வேண்டும், என் பிள்ளைக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், என் பிள்ளைக்கு தேவையானது எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று அந்த கற்பத்தில் குழந்தை உண்டாகும் பொழுது அந்த பிள்ளைக்காக மீந்ததை சேர்க்கணும் அப்படின்னு ஆண்டவர் அந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனை சகோதரியை, மிச்சம் பிடிக்க முடியல, பொத்தல் பையில் போடப்பட்ட நாணயங்கள் மாதிரி வர்றதும் தெரியல போறதும் தெரியல. எத்தனை காலம்தான் இப்படி என் காலங்களை ஓட்டுவது? எத்தனை காலம்தான் அந்த தரித்திரத்தில் இருப்பது? எத்தனை காலம்தான் ஒவ்வொருவரிடத்தில் போய் கையேந்துவது என்கிறதெல்லாம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கேள்விக்குறிகள். இந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு பலனை கொடுக்கிறவர் ஆண்டவர்.
ஒரு நாளும் ஐஸ்வர்யத்தை நீங்கள் சம்பாதித்து விட்டு என் கைப்பிரயாசம், என்னுடைய ஹார்ட் ஒர்க், என்னுடைய பலன், நான் இதை சம்பாதித்தேன் என்று சொல்லக்கூடாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. என் சாமர்த்தியத்தினால நான் ஐஸ்வர்யத்தை சம்பாதித்தேன், நோ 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 நோ. நீ நினைச்சு ஒரு 10 பைசா உன்னால் சம்பாதிக்க முடியாது, எடுக்கவும் முடியாது. வேதம் சொல்லுகிறது, பரத்திலிருந்து கட்டளையிட்டால் ஒழிய இந்த பூமியில் உனக்கு எதுவும் செய்ய முடியாது, யாரும் எதுவும் உனக்கு கொடுக்கவும் முடியாது. இந்த உலகத்தில் உனக்கு அரசாங்கத்தை ஆண்டவர் வச்சு அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு சம்பளம் வரலாம், இல்லைன்னா ஒரு கம்பெனி மூலமாக உங்களுக்கு சம்பளம் வரலாம், நீ வேலை செய்கிற அந்த வியாபார தளத்திலிருந்து உனக்கு சம்பளம் வரலாம், இல்லைன்னா நீ நல்ல பிஸ்னஸை பண்ணி அதிலிருந்து உனக்கு வருமானம் வரலாம். இவை எல்லாவற்றையும் அளிக்கிறவர் பரத்தில் இருக்கிற நம்முடைய ஆண்டவர். அவர்தான் அந்த ஐஸ்வர்யங்களை உங்களுக்கு கொடுக்கிறவர். இன்றைக்கு ஒருவனுக்கு ஐஸ்வர்யம் இன்னைக்கு உங்களுக்கு கம்மியாக இருக்குதுன்னா ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த ஐஸ்வர்யம் பத்தலை, இந்த பணம் பத்தலை, இந்த சம்பளம் பத்தலை. ஒரு நாளும் அதற்காக குறுக்கு வழிகளை தேடாதிருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, திடீர் பணக்காரன் ஆகணும், நல்ல ஐஸ்வர்யம் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும்னு சொல்லி குறுக்கு வழியிலேயே சம்பாத்தியங்களை சம்பாதிக்க நிறைய பேர் இன்றைக்கு முற்பட்டு அதன் நிமித்தம் இருக்கிறதையும் தொலைத்து கொண்டு வந்திருக்கிற நாட்களை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே ஒருவேளை நீ குறுக்கு வழியில் சம்பாதிச்சு, அடுத்தவங்க வயித்தெரிச்சலை சம்பாதிச்சு நீ இந்த வீட்டில் கொண்டு வருகிற செல்வங்கள் உனக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யமாக இருக்காது. அது உனக்கு வேதனையை கொடுக்கக்கூடிய சாபத்தின் ஐஸ்வர்யமாக இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் தருகிற ஆசீர்வாதமே ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், அதோடு கூட வேதனையை கூட்ட மாட்டார். உங்க வீட்டில் கட்டுக்கட்டா பணமும் இருந்து அதுக்கு ஈக்குவலாக இல்லைன்னா அதுக்கு மேலே வியாதியும் இருந்து என்ன பிரயோஜனம்? பண்டில் பண்டிலாக நகையை வச்சுட்டு பெட்டி பெட்டியாக நகையை வச்சுட்டு அதுக்கு ஈக்குவலாக இந்த இடத்துல மறு சைடில் நீங்கள் சாபத்தை வச்சு அந்த சாபத்தை நிமித்தம் நீங்கள் அழிவுகளை சம்பாதிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? சாபமில்லாத ஒரு ஐஸ்வர்யம், வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம், அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம். ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யத்தில் ஒரு நாளும் வேதனையை கூட்ட மாட்டார். இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் சொன்ன, ஆண்டவரே எனக்கு ஒரு முறையான வருமானம் வேண்டும். ஆண்டவர் அருவருக்கிற வியாபாரம் பண்ணுகிற பிள்ளைகள் இன்றைக்கு அந்த வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும், அந்த தொழிலை விட்டுவிட வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார். ரெண்டாவது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது மகிமை. ஆங்கிலத்திலே ஹானர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹானர் அப்படின்னா உன்னை கனப்படுத்துகிறது என்று அர்த்தம். இன்னைக்கு வரைக்கும் உங்களை பார்க்குறவங்க எல்லாம் உங்களை கேவலமாக பேசி, உங்களை திட்டி, உங்கள் பேரை கெடுத்து, குடும்ப பேரை கெடுத்து, பிள்ளைகளுடைய பேரை கெடுத்து, எல்லா இடத்துலையும் பேரை கெடுத்து போன நிலைமையில நீங்கள் வந்து ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, உங்களை ஹானர் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. ஆமென். எந்த மனுஷர்கள் முன்னால் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்தில் ஆண்டவர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா.
எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்றீர்களோ அதே இடத்துல ஆண்டவர் உங்களை மகிமை பொருந்தின கனம் பொருந்தின மனுஷனாக மனுஷியாக மாற்ற விரும்புகிறார். ஆண்டவர் மகிமையை கொடுக்கிறவர். சிலர் கஷ்டத்து நிமித்தம் திருமணம் பண்ணி மனைவியை வீட்டில் விட்டுட்டு ஊரில் விட்டுட்டு துபாயிலேயோ அரபு தேசத்துலேயோ சவுதியிலையோ மஸ்கட்லேயோ தங்களுடைய கஷ்டத்து நிமித்தம் வேலைக்கு போவான். ஆனால் சும்மா இந்த பிள்ளை வீட்டில் இருக்கிற பிள்ளைய பேருக்கெடுத்து இவளை அழித்து இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு மெனக்கட்டு அவனுக்கு பணம் செலவு பண்ணி ISD பண்ணுவான். அவனுக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இங்கேருந்து ஃபோன் பண்ணுவான், நான் இன்னைக்கு உன் வீட்டு பக்கமாக கிராஸ் பண்ணேன், ஒரு பைக்கு நின்றுட்டு இருந்து யாருதோ தெரியல, அவ்வளோதான் போட்டான்னா போதும். உண்மையிலே அந்த பைக்கில் அவன் தம்பி ஒருவேளை வந்திருக்கலாம், அண்ணன் வந்திருக்கலாம், அப்பா கூட வந்திருக்கலாம். ஆனால் இவன் என்ன சொல்லுவான், அங்கே ஃபோன் பண்ணி மெனக்கட்டு, ஏய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நீ கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியை ஊரில் விட்டுட்டு வந்துட்ட, இன்றைக்கி அந்த பக்கமாக வந்தேன் சாயங்காலம் 7 மணிக்கு ஒரு பைக் அப்படி ஓரமாக நின்றுச்சு. சாதாரணமாக சொல்ல மாட்டான், அதான் சொன்னேன் கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பில்டப் கொடுத்து சொல்லுவான், ஓரமாக ஒரு வண்டி நின்றுட்டு இருந்துச்சுப்பா உன் வீட்டண்டையில். அங்கேருந்து அவன் ஃபோன் பண்ணி எடுத்த எடுப்பில் என்ன கேட்பான் தெரியுமா, எவனை வீட்டுக்குள்ளால கூட்டி வச்சிருக்கேன்னு கேட்பான். இன்றைக்கு அதன் நிமித்தம் அநேக பெண்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தன்னுடைய புருஷனே தன்னை நம்பவில்லையே. இதெல்லாம் எதனாலேனா பேரையும் புகழையும் அழிப்பதற்கு பிசாசானவன் சிலரை இன்றைக்கு ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, அடுத்தவர்களுக்கு இடறல் பண்ணுகிற உங்களை கழுத்தில் எந்திர கல்லை கட்டி நடுக்கடலை போட சொல்றார். இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிற ஒருத்தர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லி சொல்றாரு. அடுத்தவர்களுக்கு இடறலாய் இருக்கிறவனை கழுத்தில் சாதா கல் இல்லை, எந்திர கல்லுன்னா தெரியுமா, பயங்கர வெயிட்டான இரும்பு கல், அதுதான் எந்திர கல்லுன்னு சொல்லுவாங்க. இரும்பு ரோலரை தூக்கி கழுத்தில் கட்டி கடற்கரை ஓரத்தில் போடக்கூடாது, திருப்பியும் வந்து 4 பேரை சாவடிச்சிட்டு போயிடுவான். அதுக்காக நடுக்கடலில் கொண்டு போடுன்னு சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த நிலைமை இங்கே இருக்கிற யாருக்கும் வரக்கூடாது. பக்கத்து வீட்டில் உள்ள அந்த காரியத்தை சுரண்டி பார்க்க ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. முதல்ல ஆண்டவர் சொல்கிறார், அடுத்தவன் கண்ணில் உள்ள அந்த சின்ன தூசி எடுக்கு முன்னாலே உனக்கு முதுகு பின்னால் அவ்வளோ மூட்டை இருக்குது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இயேசுவாமிகிட்ட இப்படி தான் ஒரு பெண்ணை கையும் களவுமாக விபச்சாரத்தில் பிடிச்சி கொண்டு வந்தாங்க. வந்து சொல்கிறாங்க, மோசே சட்டப்படி இவளை கல்லறிஞ்சு கொல்லணும், கேவலப்படுத்துகிறான், பப்ளிக்கில் கொண்டு வந்துட்டானே. அவர் பாவத்தில் விழுந்துட்டா சரி, அவளுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி விடாமல், ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி விடாமல் ஊரே கூட்டிட்டான். ஊரையே கூட்டிகிட்டு வந்த மட்டும் இல்லை, இயேசுவாமிகிட்ட கொண்டு விட்டுட்டு இவ பாவம் பண்ணதை விபச்சாரம் பண்ணதை நாங்கள் கண்ணால் பார்த்தோம், கையும் களவுமாக பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். அதனால மோசையுடைய சட்டப்படி இவளை கல்லறிஞ்சு கொல்லணும், கேவலப்படுத்தினானுங்க. ஆனால் இயேசுவாமி அடிச்சார பாருங்க, நெத்தி அடி மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்தாரு. அப்படியா, எப்படி அவளை எஸ்கேப் பண்ணுறேன்னு ஆண்டவர் யோசித்துட்டு இருந்தார். அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறவர். தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் தப்பு பண்ணுறவங்க எப்பொழுதும் தப்பு பண்ணிட்டு இருப்பாங்கன்னு ஒரு நாள் நினைக்காதீங்க, அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் யோசிக்கிறார், இவளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமே, என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் என்ன சொன்னால் இவன் மேலே கல் எறிய மாட்டான். எல்லாம் கையில் கல்லை வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாங்க. ஆண்டவர் மட்டும் ஊன்னு சொன்னால் போதும், கல் எறிஞ்சு ஸ்பாட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் அவளை காலி பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் இவளை எப்படி எஸ்கேப் பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். அப்போ தான் ஆண்டவர் குனிஞ்சு தரையில் எழுதிட்டு அப்படியே இருந்துட்டு சொல்கிறாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதல் கல்லை எறியட்டும். இவ்வளவு கேவலமாக பேசுகிறீங்க, அவளை கொல்ல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்க. நம்ம பாசையில் சொன்னால் என்ன தெரியுமா, இங்கே இருக்கிறதுல யார் யோக்கியனோ அவன் முதல்ல கல்லை எறிடான்னு ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும் அங்கே இருந்ததில் ஒருத்தன் கூட யோக்கியம் இல்லை, ஒருத்தன் கூட பாவம் பண்ணாதவன் இல்லை, எல்லாம் பார்த்தான். இவன் யோக்கியன்னு சொல்லிட்டு இயேசுவாமிகிட்ட அவன் சாதிக்க முடியாது. காரணம் என்னென்னா, அவன் ஆமான்னு சொன்னான்னா அவனுக்கு வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியே வந்துடும். ஆமீன். அதனால ஒருத்தனுக்கு தாயல, ஐயோ இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பா அப்படின்னு கல்லை போட்டுட்டு அப்படியே சிதறி ஓடிட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து ஆண்டவர் அப்படியே ஏறெடுத்து அவளை பார்க்குறாரு. அவளை மகளேன்னு கூப்பிட்டாரு. யாருமே உன்னை தீர்ப்பிடலையா? யாரும் ஒன்றும் கல்லறியலையா? இல்லை ஆண்டவரேன்னு சொன்னான். நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை, இனியும் அதிக கேடு வராதபடி இனி பாவம் செய்யாதே. ஆண்டவர் அந்த இடத்துல அவளை மன்னிச்சு அவளுக்கு வாழ்வதற்கு வழி கொடுத்தார். என் அன்பு சகோதரனை சகோதரியுடைய பேரை கெடுத்து முச்சந்தியில் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆனால் ஆண்டவர் அவளுக்கு மறுவாழ்வு கொடுத்து அவளை ஆசீர்வதித்து அனுப்பினவர், அவருடைய பேரை பெருமைப்படுத்தினவர். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com.
ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.